வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் ஒடிசாவில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக ரஷ்ய துணைப் பிரதமர் திரு அலெக்சி ஓவர்சுக்குடன் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இஸ்ரேலில் இருந்தும் இந்தியர்களை அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லீட்ஸில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் ஒடிசாவில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இன்று பிற்பகல் பீகார் செல்லும் அவர் சிவானில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வைஷாலி தியோரியா ரயில் பாதை திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த வழித்தடத்தில் புதிய ரயில் போக்குவரத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கவுள்ளார். மார்ஹவுரா தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்ட நவீன ரயில் எஞ்சினை ஏற்றுமதிக்காக அவர் அறிமுகம் செய்கிறார். தூய்மை கங்கை இயக்கத்தின் கீழ் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ளார். மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான குடிநீர் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டவுள்ளார். ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான மின் திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார். நகர்ப்புற வீட்டுவசதி திட்டத்தின் கீழ் ஐம்பத்து மூன்றாயிரம் வீடுகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணையை பயனாளிகளுக்கு வழங்குவதுடன் கட்டி முடிக்கப்பட்ட ஆறாயிரம் வீடுகளின் சாவிகளை பயனாளிகளிடம் அவர் வழங்கவுள்ளார். பின்னர் இன்று மாலை ஒடிசா செல்லும் பிரதமர் மாநில பிஜேபி அரசின் ஓராண்டு நிறைவு விழாவில் பங்கேற்கிறார். பதினெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். புத் மாவட்டத்திற்கு புதிய ரயில் சேவையை அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கவுள்ளார். நூறு மின்சார பேருந்துகளின் சேவைகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் ஆந்திரா செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடி விசாகப்பட்டினத்தில் நாளை காலை நடைபெறும் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்கவுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக ரஷ்ய துணைப் பிரதமர் திரு அலெக்சி ஓவர்சுக்குடன் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு நடத்தியுள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெறும் சர்வதேச பொருளாதார மன்ற கூட்டத்தில் பங்கேற்க அங்கு சென்றுள்ள அமைச்சர் ரஷ்ய துணைப் பிரதமருடன் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் பங்கேற்றார். போக்குவரத்து, உட்கட்டமைப்பு, அரிய வகை கனிமங்கள் போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பது குறித்து ரஷ்ய துணைப் பிரதமருடன் ஆலோசனை நடத்தியதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பின்னர் சர்வதேச பொருளாதார மன்ற கூட்டத்தில் பேசிய திரு அஸ்வினி வைஷ்ணவ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப கட்டமைப்பை வலுப்படுத்த இந்தியாவில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். லண்டனில் உலகளாவிய இந்திய மன்ற கூட்டத்தில் பேசிய அவர், இந்த ஒப்பந்தம் வர்த்தகத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இரு நாடுகளின் தேசிய நலன்களுக்கு ஏற்ப எதிர்கால செயல் திட்டங்களை உருவாக்கவும் உதவும் என்று கூறினார். உற்பத்திக்கான இந்தியா, உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் போன்றவற்றால் உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்று அவர் கூறினார்.
நிதி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் இங்கிலாந்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய அதிக வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சரக்குகள், சேவைகள், தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்பு ஆகியவற்றில் பரஸ்பர பலன்களை இரு நாடுகளுக்கும் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தும் என்று திரு பியூஷ் கோயல் கூறினார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இஸ்ரேலில் இருந்தும் இந்தியர்களை அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே ஏற்பட்டுள்ள மோதலை தொடர்ந்து இஸ்ரேலிலிருந்து வெளியேற விரும்பும் இந்தியர்களை தாயகம் அழைத்து வர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் இஸ்ரேல் எல்லையை கடந்து அண்டை நாடுகளுக்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் இந்தியாவுக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை டெல் அவிவில் உள்ள இந்திய தூதரகம் மேற்கொண்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்குள்ள தூதரகத்தில் இருபத்தி நான்கு மணி நேர கட்டுப்பாட்டு அறை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய சூழல் குறித்து இந்தியா உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களின் நலனுக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்கும் மத்திய அரசு தொடர்ந்து உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஈரானிலிருந்து நேற்று நூற்று பத்து இந்திய மாணவர்கள் தில்லி அழைத்து வரப்பட்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஜூன் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகா தினம். யோக கலையை பயில வளைந்து கொடுக்கும் உடல்வாகு வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் வளைந்து கொடுக்கும் வாகு கண்ணோட்டத்தில்தான் வேண்டும், உடலுக்கு அல்ல. ஆறு வயதோ அல்லது அறுபது வயதோ, உடல் நலிவுடையவரோ ஓடியாடி பணியாற்றுபவரோ, யோகாசனங்கள் அனைவருக்குமானவை.
योग जीवन से जब जुड़ता है।
யோகம் வாழ்க்கையோடு இணையும் போது அது இயல்பானதொரு செயல்பாடாகி விடுகிறது. அப்போது ஒவ்வொரு கணமும் அதன் பலன்கள் கிடைக்கத் தொடங்குகின்றன.
வாருங்கள், நாம் அனைவரும் சர்வதேச யோக கலை தினத்தில் பங்கெடுப்போம், யோக பயிற்சியை மேற்கொள்வோம். ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகக்கலை தினம்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். டெஹ்ராடூனில் குடியரசுத் தலைவர் ஓய்வு மாளிகையில் பொதுமக்களுக்கான பல்வேறு வசதிகள் மற்றும் பார்வையாளர் மையத்தை அவர் திறந்து வைக்கவுள்ளார். அங்கு குடியரசுத் தலைவர் பூங்காவுக்கு அவர் அடிக்கல் நாட்டவுள்ளார். டெஹ்ராடூனில் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகள் தேசிய நிறுவனத்திற்கும் இன்று அவர் செல்லவுள்ளார். அங்கு அறிவியல் கண்காட்சியை பார்வையிடுவதுடன் மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடவுள்ளார். நைனிடாலில் உள்ள ஆளுநர் மாளிகையின் நூற்று இருபத்தைந்தாவது ஆண்டை ஒட்டி அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் திருமதி திரௌபதி முர்மு தபால் தலை ஒன்றை வெளியிடவுள்ளார். அரிவாள் செல் இரத்த சோகை நோயை முழுவதுமாக ஒழிக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக பழங்குடியினர் நலத்துறை இணையமைச்சர் திரு துர்காதாஸ் உய்கே கூறியுள்ளார். அரிவாள் செல் இரத்த சோகை தினத்தையொட்டி புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பழங்குடியினர் இடையே இந்த நோய் அதிகம் காணப்படுவதாக கூறினார். அனைத்து வகைகளிலும் பழங்குடியினர் மேம்பாட்டிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அரிவாள் செல் நோய் ஒழிப்பில் மாநில அரசுகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என திரு துர்காதாஸ் உய்கே கூறினார்.
யோகா பயிற்சியை அன்றாட வாழ்க்கையின் அங்கமாக மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று மத்திய ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கேட்டுக் கொண்டுள்ளார். சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி ஆகாஷ்வாணிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாங்கள் யோகா பயிற்சியை மேற்கொள்வதுடன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களும் யோகா பயிற்சியை மேற்கொள்ள ஊக்குவிக்க வேண்டும் என அவர் கூறினார். மக்களின் நலவாழ்வை உறுதி செய்ய மத்திய அரசு யோகாவை பிரபலப்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இல்லந்தோறும் யோகா என்ற இலக்குடன் அரசு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். ஆயுர்வேதா, சித்தா, யுனானி உள்ளிட்ட மருத்துவ முறைகளை பிரபலப்படுத்தவும் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார். சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் நடைபெற்று வரும் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட யோகா தொடர்பான நிகழ்ச்சியில் அஞ்சல் துறை மற்றும் தொல்லியல் துறை ஊழியர்கள் பங்கேற்றனர். யோகா பயிற்சி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இதில் பங்கேற்றவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பெயர் திவ்யா. சர்வதேச பதினோராவது யோகா தினத்தை முன்னிட்டு எங்கள் தலைமை அஞ்சலகத்தில் சார்பாக நடத்தப்பட்ட இந்த யோகா பயிற்சி மையம் வந்து எங்க எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியா இருந்தது. அது மட்டும் இல்ல, உடலை நலப்படுத்தும், மனதை திடப்படுத்தும், உயிரை நலப்படுத்தும் யோகாவில் அனைவரும் இணைந்திடுவோம், யோகமாக வாழ்ந்திடுவோம். இது ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு எங்க அஞ்சல் துறை சார்பாக எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னோட பெயர் ஷர்மிளா. அஞ்சல் துறை சார்பாகவும் தொல்லியல் துறை சார்பாகவும் யோகா பயிற்சி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஆசனா சொல்லி கொடுத்தாங்க. எங்களோட ஒர்க் ஸ்டைல்ல இப்போ யோகா கத்துக்கிட்டது ரொம்ப ஹெல்த்தியா நம்மள மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாருமே யோகா பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
என் பேரு சிவசங்கரி. இந்த பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு எங்க அஞ்சல் கோட்டம் சார்பாக எங்களுக்கு வந்து யோகா பயிற்சி முகாம் ஒன்று வச்சாங்க. நாங்க வந்து சில யோகா பயிற்சிகளை கத்துக்கிட்டோம். மூச்சு பயிற்சிகள்லாம் சொல்லி கொடுத்தாங்க ஆசிரியர். இது மட்டும் இல்லாம நாங்க இதை கண்டினியூ பண்றதுக்கும் சார் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
கைலாஷ் மான்சரோவர் யாத்திரை நாத்துவா கணவாய் வழியாக இன்று துவங்குகிறது. காலை மணி எட்டு நாற்பத்தைந்துக்கு இந்த யாத்திரையை சிக்கிம் ஆளுநர் திரு ஓம் பிரகாஷ் மாத்தூர் தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த ஆண்டு மொத்தம் பத்து குழுக்கள் செல்லவுள்ளன. இன்று புறப்படும் முதல் குழுவில் முப்பத்தாறு பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. லீட்ஸில் இந்திய நேரப்படி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு இப்போட்டி தொடங்கவுள்ளது. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிராக ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் ஒடிசாவில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக ரஷ்ய துணைப் பிரதமர் திரு அலெக்சி ஓவர்சுக்குடன் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இஸ்ரேலில் இருந்தும் இந்தியர்களை அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லீட்ஸில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.